தெரியுது போடுற. கொத்துதா? ஆ புடிச்சிட்டாண்டே, சூப்பரு. என்ன மீன்றது?
விராலு.
விராலா? குட்டி விராலா பெரிய விராலா? இங்கே போறா, இவன் ஒரு பிடிச்சான் போறா சாதாரணமா.
பெரிய விராலு.
சின்ன வேலை.
சின்ன விராலா? பையன் எங்கடா?
பையன்
எடுத்துருவா எடுத்துருவா போடு. நீங்க ஒரு கு- குட்டை சமையல் செஞ்சிருவோம். உனக்கு எதாவது மாட்டுதாடா?
மாட்டலண்ணா.
உனக்கு எதாவது மாட்டலையா? மக்களே, நீங்கள் குட்டையில் மீன் பிடிக்க வந்திருக்கோம். ரொம்ப நல்லாவே இல்லை மீன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் ஃப்ரெண்ட்ஸ்,
முறையான மீன்லாம். என்ன மீன்ரா அது? ப- ப- வெள்ளை பச்சை விரால் மீனா?
விரால் மீன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது எப்படி லைவாக பிடிக்க போறோம்னு பார்ப்போம் வாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் ஏய் இரா
ஈடா ஈடா.
ஈடா ஈடா இழுத்து போறா ஈடா. ஆ, என்னடா நிறையத்துக்கு மீன் பிடிக்கிறேன் வலிச்சு வலிச்சு.
அந்த பையன் அந்த பையன் மீன்
இல்லை முரட்டு மீனா மாட்டுது. இந்த வாக்கில அவ்வளோ மீன் இருக்க. ஓரா மீன் துடிக்கிற இங்கே அல்பரை போட்டுட்டு போகுது மீன். டேய் நீ ஒன்று பிடிக்கல, நீ ஏதாவது இரு.
என்ன உள்ள போறாங்க?
ஏய் உள்ள இழுக்குறா. வீடா வீடா. ஏய் ஐயோ ஐயோ.
ஒரு மீன் பிடிச்சாச்சுண்ணா.
டேய் நல்லா பெரிய மீன்டா. இது என்ன மீன்டா?
விரால்ண்ணா.
என்னடா எல்லாம் ஒரே சைஸ்ல மாட்டுது?
அதான் மாட்டுன்னு தானே போட்டு இருக்கு. எல்லாம் போட்டு விட்டேன். இழுவிட்னியா இல்லையா?
ஆயிடா ஆயிடா.
ஏய்
இல்லையே அறுத்துட்டு போதுற, பொறுமையா இருங்கடா.
அப்பா புடிச்சப்பா, நீ வேற.
ஆமாண்ணா. நெருப்பு நெருப்பு கேமரா குமிஞ்ச காட்டு. அங்க போறா அங்க போறா அங்க போடுங்கடா. அங்க தான்டா அழைக்குது.
ஏய் மீன்
இப்ப நம்ம மீன் பிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் முழா பாத்துக்கலாம். அடிச்சு இவன் யூடியூப், அதான் யூடியூப்ல போட போறாங்களே.
யூடியூப்ல தான்டா ஓடிட்டு இருக்கு லைவ். ம் நூறு பேர் தாண்டி பாக்குறாங்கடா. அதான் அதான் பார்த்து நில்றா.
ஆ சரி.
ஏதா போட்டு இருங்கடா. ஆ இழுத்துறாயா இழுத்துறாயா. இது என்ன மீன்றா?
போறா.
இல்லை குறவை மீனா? ஆஹா.
இல்லை இந்த கெண்டை மீன்லாம் மீத இழுத்தானடா. இருங்கடா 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 இருங்கடா. டேய் யாரும் பெரிய மீன் மாட்டிருங்க. அவன் அங்கே தான் அங்கே தான் அங்கே போகிறான் அங்கே போகிறான் அங்கே போகிறான் போறா போறா அங்கேயே போகிறா அல்ப போகிறேன். எல்லாம் பெரிய மீனாக போடுறான்.
ஒரு மணி நேரமா ஒரே
கொத்தா கொத்துதா கொத்துதா? போடு போடு. அங்கே விரால் விரால் தான் விரால் தான் இருக்கு. இப்போ எங்கடா இருக்கு தக்கியா காணா? செல்லில் பார்த்தா ஒன்றும் தெரியல. போடா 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 போடா. இவனு கொத்து போல் இருக்கு. இரா இரா இரா. கொத்துதா கொத்துதா?
ஆ கொத்துதுண்ணே. ஆ இழுக்குதுண்ணே.
இடா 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 இடா. அட பாவி.
மீனை விட்டுட்டேன்டா.
அடைச்சே.
மீன் போயிடுச்சுண்ணே.
என்னடா இருக்கு?
சிலிப்பியா?
சிலேப்பியை விட்டா முடியும். சிலேப்பியா அது?
ஏய் உண்மையாடா? உண்மைடா உண்மை.
உண்- உண்மை மீன் உண்மை சில இப்படியா உண்மையா பொய் சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஒரு தக்காளி மாதிரி ஒருத்தன் வரான் பாரு, முரட்டுத்தனமா முட்டு தக்காளி ஆட்டம். டேய் பிடிக்கடா, என்னடா லே.
இழுப்புடா.
என்ன என்ன
கொத்துறாடா.
அதில் இருக்கா மீன்?
ஆ
இருக்கா மீன்? இருக்கா? வீடு பொறுமையாடு. ஆ அவ்வளோதான்டா. என்னடா அது லவ்வே மாட்டிருக்கு. இதை வச்சு என்னடா சேர்த்து? ஆ இந்த பக்கம் எதை பிடிக்கிறான்? நிழல்ல உட்காந்துருக்கானுங்க. என்னடா இருக்குங்க? டேய் டேய் விஷ்ணு, டேய் போட்டு இழுங்கடா. என்னடா இது? லே அஞ்சு பேர் ஒரு இரநூறு பேர் பார்க்குறாங்கடா.
அண்ணா அங்க பாரு, மீன் மேய்துனா மீன் மேய்துனா.
இல்லை எங்கே போறா? இல்லை நீ விட்ட மீன் எங்கே மேய்து போறா? நீ விட்ட மீன் இதை மேய்து மேலே மேய்து போறா. அப்புறம் கரையில் மேய்துடா.
மேலே தானே மேய்து மீன். இருடா. சிலேபிடா எங்க மேய்து? வா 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 போறது.
சிலேப்பி
இதான் விட்டுனா. எங்கடா? கொஞ்சம் பெருசு பண்ணு. எங்கடா?
கரையில் மேய்துடா. வாங்கி வச்ச மீன்
இல்லடா.
தபா தான் மேய்து போறா.
ம்
தா பிடிக்கிறான் பாரு. அதுதானே விழுந்ததுப்பா. இறங்கி பிடிச்சிருங்கடா. இல்லை
என்ன இங்க வந்து
இல்லை மேலே வந்துச்சுடா.
சத்தி இருடா. அதே
ஏ அப்படியே ஓரமாக தள்ளுறா. புடுறா புடுறா, ஓரமாக தள்ளுறா ஓரமாக தள்ளுறா.
இல்ல
கையில் பிடிங்கடா, தூண்டி போட்டு பிடிக்க வேணாம்டா.
பிடிச்சா
ஏடா அது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. புடா புடா. ஆ வந்துச்சு போறா புடா.
அதான் உங்க மேல வந்துச்சா?
இப்போ வந்து மேலேங்க.
காணோம், சுத்தி பாருங்களேன்.
நான் குடிச்சனா?
இல்லை இல்லை என்ன போட்டு இழுத்துறா. இன்னும் போய் காலி பண்ணிருப்பேன்
யாருக்குடா சிலேபி? நம்மளே தான் நம்மதான். தே தே இருக்கு தே இருக்கு பாரு.
ஏ அங்கே வந்து எங்கே?
தே தே
ஏ இதோ வருது பாரு.
வா வா வா
இதா செல்லில் தெரியலடா ஒன்று. அதான் போதுடா.
வாயில போடு.
போட்டு இழுங்கடா. யார் சொல்லு என்ன காலி பண்ணிடாதீங்கடா.
தேவது தேவது ஞாபகம் இருக்கு.
பேப்பர் கீழே ராஜித் எங்க பேப்பர் கீழே எதுன்னு பேப்பர்
ஆமாம் ஆமாம், வருது போறா, அதுக்கு நேரம் வருது போறா. போடா, அது அங்கே தான்டா இருக்கு.
அப்படியே போட்டு வயிறு இருக்காங்க. எங்கடா உங்க பேப்பர் கீழே
விஷ்ணு இல்லை, நேற்று ஒரு மீன் மாட்டேன். பொறுமையாடு, கொத்துதில்ல, பொறுமையாடு.
மீன் இருக்கா உள்ள?
இல்லை வர கிண்டிட்டான்டா, கிண்டிட்டான்டா, அதை போட்டு
மீன்டா மீன்டா
கிண்டிட்டான்டா.
அப்பதானே இருந்துச்சு.
பெரிய மீனடா, பெரிய மீனா? தண்ணியில் போட வேணாம். பெரிய மீனா
அதுக்கு
ஆ புடிச்சா புடிச்சா மீனை புடிச்சா.
கேட்டா கார அந்த அங்கே தான் விட்டு இங்கே பிடிச்சிட்டான்டா.
ஏ பார்த்து
இங்கே வர்றேன். யார் பிடிச்சது? நீ தான் பிடிச்சியா?
விஷ்ணு.
விஷ்ணுவா? உனக்கு ரெண்டு பாயிண்ட். யாரெல்லாம் மீன் பிடிக்கிறா ரெண்டு பாயிண்ட்ரா. ரெண்டாவது மீன் பிடிக்கிறவங்களுக்கு பத்து பாயிண்ட்ரா. உனக்கு ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ரா. பத்து மீன் யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ரா. என்ன வருத்தலாக உட்காந்துருக்கீங்கன்னா ஒரு ஒரு பாயிலும் பிடிக்கல மீன்.
மாட்டேன் மாட்டேன். கொத்துதுரே கொத்துதுரே.
ஏய் கொத்துதுடா தம்பி.
இல்ல
இல்லை இல்லை,
ஐயோ வாத்தாளு ரெண்டா பெரிய நூறு எட்டு போறேன் விஷ்ணு.
என்னடா கொத்தலாங்கிறீங்களா?
கட்டை கிடக்காட்டுக்குடா.
அடா ஆறா அட்டையா அது அட்டையா இருந்தா எத்தனை மாட்டிருக்காதா?
வர்றா கட்டையா இருந்தா எடுத்து விட்டு என்னடா இவன் மீன் அந்த இடத்துல வந்திருக்குல்லடா.
யாரா இது? ஏய் லே இந்த தூண்டு தூண்டு காக இது ஆயுது மூலையில இருக்கு.
கீழே வந்தாரா, கீழே விழாதரா.
ஆமா மாமா தூண்டி பேச தெரியுமா எனக்கு?
தூண்டி முள்ளா?
ஆ
தூண்டி முள்ளு உனக்கு கட்ட தெரியுமா? என்னடா பச்சை குச்சி தூக்கிட்டு வந்திருக்க? ஏது இந்த குச்சி?
அதான் பவி வெட்டிட்டாங்க.
வேற கருவ முள்ளா?
பவி பவி
பவி வெட்டி கொடுத்ததா?
காசு போட்டு தானே கட்டிக்கிறோம்.
இந்தா மீன் பிடிக்க வந்து ஏசுறாங்க பாருங்க அவங்க அவங்க எல்லாத்துக்கும் மேலே.
பொறும்போக்குலையா கட்டி போட்டுக்கிறேன். சொன்னா கேட்கணும். அந்த மேல ஏறுறானே அவன் எவ்வளவு கொழுப்பு இருக்கும். ஓட்டிட்டு போயிட்டுனா எல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏடா திட்டுறாங்க மீன் பிடிக்க வந்தா? டேய் என்ன மீன் பிடிக்கணும் திட்டுறாங்க? மூஞ்சே டிஃப்ரெண்டான மூஞ்சே வச்சிருக்கேன்.
என்னடா போறான் பாரு அவன் எவ்வளவு ஒரு இதுவா இருக்கும். ஏன் உன் இடம் கழ கட்டு அந்த கிடக்கு, உன் இடம் அப்படி உட்காருது. பாலம் தான் கட்டி போட்டுக்கிறாங்க. இதுல வந்துதான் தூக்கணும்னா பைப்பு கீப்பு எல்லாத்தையும் உடச்சு போட்டு
இங்கே எல்லாத்துக்கும் மேலே திட்டுறாங்க மக்களே. மீன் பிடிக்க வந்து திட்டுறாங்க.
டெய்லி வாரத்துக்கு இந்த கவரெல்லாம் இந்த போட்டு போட்டுக்கிறேன். இப்பெல்லாம் யார்
ஏசுறாங்கடா அங்க போலாம்.
அதான் அதான்
நாட்டுக்குச்சி கவர் ஒரு நாளைக்கு பத்து கவர் நான் அள்ளி போடுறேன்.
ஏண்டா போட்டிக்கு நேரத்து.